வாக்யஜ்ஞேன கல்பதாம். யத்து கிருத்ஸ்னவதே கஸ்மின் கார்யே சக்தமஹைதுகம் அதத்வார்த்தவதல்பஞ்ச தத்தாமசமுதாஹிருதம். இது தாமசம் ஞானம். ஏதோ ஒன்றை மாத்திரம் பிடிச்சிக்கிறது. இப்போ இதுலையாவது இதில் இன்னொரு விஷயம், இப்போ ரெண்டு ராஜச ஞானம் இருக்கே, ஒரு ஒரு உடம்புக்குள்ளேயும் கடவுளோட அம்சம் இருக்குது அப்படி சொல்கிறது ஒன்று இருக்குது. கடவுள் எல்லாரும், நாம் எல்லாரும் கடவுள் கிடையாது. கடவுள்னா என்ன அர்த்தம்? அத்தனை பேரும் ஒரே பிரம்மந்தான் அப்படின்னு சொல்கிறது ஒரு சித்தாந்தம், அத்வைத சித்தாந்தம். இல்லை இல்லை, இறைவன் வேறு உயிர்கள் வேறு. இறைவனுடைய மமைவாம்சம்லாம் படித்தோமே, அது மாதிரி எல்லாரும் அம்சமே தவிர எல்லாரும் கடவுள் ஆகிட முடியாது. இதில் வந்து திரும்ப திரும்ப நம்ம இதே தான் படிக்கணும். இப்போது கடவுளை வந்து நம்ம என்ன பண்ணுறோம், அவரை பெருசாக வச்சுருக்கோம், சர்வஜன் சர்வேஸ்வரன் சர்வாதிஷ்டாதா எல்லாம் வல்லவர் அப்படியே வச்சுருக்கோம். நம்மளை வந்து ரொம்ப மட்டமாக வச்சுட்டுருக்கோம். நான் அடிமை, அவர் ஆண்டவன். ஆனால் இதெல்லாம் துவைத்த விவகாரத்தில் தான், இது வந்து வித்யா மாயை தான். ஆனால் அத்வைத சித்தாந்தம் என்ன சொல்கிறதுன்னா, அந்த ஈஸ்வரனுடைய சத்தும் ஜீவனுடைய சத்தும் ஒன்று தான். அதுக்கு தான் நான் இந்த வார்த்தை அடிக்கடி சொல்கிறேன். கடலை பற்றி சொல்கிற போது இப்போது தண்ணீர், கடல், அலைகள். தண்ணீருங்கிற சொல் ஒன்று இருக்குது, கடல்ங்கிறது மற்றொரு சொல், அலைகள்ங்கிறது இன்னொரு சொல். இந்த மூன்று சொல்லுக்கு எத்தனை பொருள் இருக்குன்னா ஒரு பொருள் தான் இருக்குது. தண்ணீருங்கிற சொல்லுக்கு பொருள் இருக்குது, கடல்ங்கிற சொல்லு தண்ணீரில் கற்பிக்கப்பட்ட சொல். அதனால தான் சொன்னோம், தண்ணீர் is equal to pure consciousness Brahman, கடல் is equal to எல்லாம் வல்ல இறைவன், அலைகள் is equal to குறைந்த சக்தி உள்ள உயிர்கள், ஜீவர்கள். எல்லாம் எதுக்கு அந்நியமா இல்லை? ஆக உயிர்களும் உயிர்களுக்கு உயிரான இறைவனும் தண்ணீரில் கற்பிக்கப்பட்டிருக்கான்னு சொல்லிடக்கூடாது. ஆமாம், தூய உணர்வில் கற்பிக்கப்பட்டிருக்கான்னு நம்ம எக்ஸாம்பிள்லாம் கேட்டு சில பேர் இதெல்லாம் சொல்லுவாங்க ரொம்ப நேரம் கழிச்சுக்கு. ஆ உயிர்களும் உயிர்களுக்கு உயிரான இறைவனும் எங்கே கற்பிக்கப்பட்டிருக்கிறார்கள்? தண்ணீரில் கற்பிக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படி சொல்லிடக்கூடாது. நான் என்ன பண்ணேன், தண்ணீர் is equal to தூய உணர்வு, பிரஜானம், சுத்த சைத்தன்யம், பியூர் கான்ஷியஸ்னஸ். கடல் is equal to கடவுள், ஆம்னீஷியன்ட், ஆம்னிபொட்டன்ட், சர்வஜன், சர்வேஸ்வரன். அலைகள் is equal to அல்பஜா, அல்பசக்திமான், ஜீவர்கள்.
ஆ எப்படி கடலும் அலைகளும் தண்ணீரில் கற்பிக்கப்பட்டிருக்கின்றனவோ அப்படி என்னது உயிர்களும் உயிர்களுக்கு உயிரான இறைவனும் தூய உணர்வில் கற்பிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதுதான் அத்வைத சித்தாந்தம். திரும்ப திரும்ப சொல்லிகிட்டே இருக்கும். இங்கே என்ன சொல்கிறாருன்னா, இந்த கிருஷ்ணனை தவிர ஒரு கடவுளும் கிடையாது. இல்லாட்டி எங்கள் சாமி செத்து போய் பிழைச்ச வந்தவர் அவர் தான் கிடையாது. நான்லாம் ரொம்ப சொல்லலை. இல்லாட்டி ஏழாவது மாடியில் இருக்கிற கடவுள், நீங்கள் படித்தா தான் தெரியும். அதாவது சொர்க்கத்தில் ஏழு மாடி இருக்குது, ஏழாவது மாடியில் இருக்கார் யார்? உருவமற்ற அல்லா. உருவமற்ற அல்லா, உருவம் கிடையாது. உருவம் இல்லாத ஒரு வஸ்துவுக்கு லொக்கேஷன் கேட்டு தான் ஆகணும். சரி, ஆ எத்து கிருத்ச எதா ஒன்றை பிடிச்சிக்கிறது, பிடிச்சிக்கிண்டு அதுதான் அதுதான் இது பண்ணுறது. சங்கராச்சாரிய சொல்கிறார், எத்து ஞானம் கிருத்ஸ்னவத்து சமஸ்தவத்து, எல்லாம் தெரிஞ்ச மாதிரி, சர்வ விஷயம் இவ, எல்லா விஷயமா இருக்கிற மாதிரி, ஏகஸ்மின் காரியே ஒரே வஸ்துவில், தேகே பகிர்வா பிரதிமாதவ், இந்த உடம்புல தான் ஆத்மாங்கிறது தேகாத்மவாதம். முதல்ல ரெண்டாவது சொன்னது ஜீவாத்மவாதம், முதல்ல சொன்னது பிரம்மாத்மவாதம் அத்வைத்தவாதம், ரெண்டாவது சொன்னது துவைத்தவாதம். இது என்னதுன்னா பிடிவாதம். அது சொல்கிறாங்க இல்லையா, கிருஷ்ணா கான்ஷியஸ், இஸ்கான். இஸ்கான்னா என்ன அர்த்தம்னா கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ். அவங்க கிருஷ்ணர் தான் இதுன்னு சொல்லிட்டு கிருஷ்ணரையே தான் சொல்லிகிட்டு இருப்பாங்க. கிருஷ்ணரையே அலங்காரம் பண்ணி கிருஷ்ணர் எங்கே போனாலும் ஒரு ரொம்ப ஃபாரினர்ஸ் எல்லாம் ரொம்ப ஆசையாக பண்ணுறாங்க. ஃப்ளைட்டில் கூட அவருக்கு ஒரு சீட்டு வாங்கி வச்சுக்கிறான். அதெல்லாம் அலங்காரம்லாம் பண்ணி ஒரு அம்மா நிஜமாவே பக்தியை பாராட்டத்தானே வேணும். அதனால் வந்து இங்கே என்ன பண்ணுறாருன்னா, அங்கே வந்து அவர் எல்லாம் எங்கேயோ பாவம் ட்ராவல் பண்ணுறார் அவர். அதுக்காக வேண்டி என்னென்னா பக்கத்துலேயே அவருக்கு ஒரு சீட் புக் பண்ணி விடுறார் கிருஷ்ணாவுக்கும். அவருக்கு புக் பண்ணி அவர் சீட்டெல்லாம் வந்து உட்கார்ந்த உடனே அந்த சீட்டில் அலங்காரம் பண்ணி அவருக்கும் நைவேத்தியம் ஃப்ளைட்டில் கொடுக்குறதே தான் எல்லாம் வச்சு அப்பப்போ அவருக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு தான் சாப்பிடணும். ஆட்டிடியூட் is high, நல்ல ரெஸ்பெக்ட் பண்ண வேண்டியதானே.
பட் என்ன ஆகும்னா கிருஷ்ணர் திடீர்னு ஏதாவது எமோஷன் ஆகிடுதுன்னா கிருஷ்ணர் அழறாருமா. ஏன்னா அவனுக்கு அழுகு வருதுன்னா கிருஷ்ணருக்கு அழுகு வருது. அப்படி ஏதாவது பாவனை பண்ணிட்டு நல்லா இருக்கும். அதையே பிடிச்சிப்பான். அது ஏதோ இந்த குழந்தைகள்லாம் இந்த என்ன இந்த பொம்மையை பிடிச்சிட்டே இருக்குமே, அது மாதிரி எப்போ பார்த்தாலும் அதுலேயே இருப்பாங்க. அதை தான் சொல்கிறாரு, இருக்கார் அது நினைக்கிறது பாவம். ஆக தேஹே பகிர்வா, உடம்பிலேயோ வெளியோ, பகிர்வா பிரதிமாதௌ சக்தம் ஏதாவானேவ ஆத்மா ஈஸ்வரோவா. இந்த உடம்பு தான் ஏன் ஆத்மா, இதுக்கு மேலே என்ன ஆத்மா வேண்டி கிடக்கு? உடம்புக்குள்ளே இருக்குது, அதுக்கு ஆத்மா இருக்குது, மறுபிறவி இருக்குது, என்னெல்லாமோ சொல்கிறீங்க. இதுலேயே வெரைட்டி, தமஸ்லேயே சத்துவம், தமஸ்லேயே ரஜஸ்ஸு, தமஸ்லேயே தமசு, இதுலேயும் பிரிக்கலாம். அதெல்லாம் பண்ணலை, நீங்கள் உட்காந்து ஹோம்ஒர்க் பண்ணி பாருங்க. அதப்பரம் அஸ்தி. ஆக இந்த இது கோயிலுக்குள்ளே தான் இருக்கார், விக்கிரகத்தில் தான் இருக்கார். ஈஸ்வரோவா பாஷாணாதௌ பாஷாண தார்வாதி மாத்திரம், ரொம்ப அழகாக சொல்கிறார். அதில் மாத்திரம், இந்த கல்லில் மாத்திரம்தான் கடவுள் இருக்கார்னா, கல்லிலும் செம்பிலுமோ இருப்பான் எங்கள் கண்ணுதலேன்னர் பட்டினத்தார். கல்லிலும் செம்பிலுமோ இருப்பான், கல்லில் மாத்திரம்தான் இருக்கானா. நம்ம பாவனை பண்ணுறோம், அஸ்மின் அஸ்யாம் ஷிலாயாம் அப்படின்னு சொல்லிட்டு சுவாமியை நம்ம மந்திரங்கள்லாம் சொன்ன உடனே அஸ்மாப்பி தேவத்துவம் யாதி. கல்லாக இருந்தாலும் அது கடவுளாகிறது. தெய்வம் என்றால் அது தெய்வம், சிலை என்றால் வெறும் சிலைதான், உண்டு என்றால் நம்ம இதை வச்சே வேதாந்தம் சொல்லணும். இல்லை என்றால் அது இல்லை. உள்ளம் என்பது ஆமை, அதை உண்மை என்பது ஊமை, சொல்லில் வருவது பாதி, தூங்கி கிடப்பது மீதி. எத்து கிருத்ஸ்னவதே கஸ்மின் காரியே சக்தம் ஹைத்துக்கம். லாஜிக்கெல்லாம் கேட்கக்கூடாது, நோ லாஜிக். என்ன லாஜிக்குப்பா இதில் தான் இருக்காருங்கிறதுக்கு, நீ தான் இதுங்கிறதுக்கு. இந்த கையை வெட்டின பிறகு நீ எங்கே போன? இந்த கையை இந்த கையை வெட்டியாச்சு, இந்த கை ரெண்டும் போயிடுத்து, ரெண்டு கையும் போனதுக்கப்புறம் நீ இருக்கியே, அப்போ அந்த கை இல்லாமல் எப்படி நீ இருக்கே? உடம்புன்னா எல்லாம் சேர்ந்து தானே நீ இருக்கணும். அப்போ இந்த ஆத்மாவில் பாதி பிச்சு போட்டானாங்க. அதெல்லாம் லாஜிக்கே இருக்காது. தேகம் பிராணமபீந்திரியாண்யபி சலாம் புத்திம் ச சூன்யம் விதுஹு ஸ்திரீ பாலாந்தஜடோபமாஸ்துவஹமிதி பிராந்தா பிருஷம் வாதினா. எல்லாம் அந்த குரூப் தான் இது. பிடிச்சதையே பிடிச்சுன்னு என்ன தான் பிடிச்ச முயலுக்கு மூணே கால் அப்படின்னு சொல்கிறாங்க பாருங்க, அந்த மாதிரி ஆள். அகைத்துக்கம்ங்கிறார், நோ லாஜிக்கல் எக்ஸ்பிளனேஷன். ஸ்ருதி பிரமாணமாவது ஸ்மிருதி பிரமாணமாவது ஒரு பிரமாணமும் கிடையாது, அவன் சொல்கிறது தான் பிரமாணம். ஆகையினால அதத்வார்த்தம், அதத்வார்த்தம்னா அது பிராத்திபாசிகம், அவனுக்கு தான் அது சரி.
அதத்வார்த்தம் அயதாபூதார்த்தவத். அதாவது அவங்களுக்கு அது அதில் ஒன்றும் நமக்கு பார்த்தா அதில் ஒன்றும் தெரியாது. அதத்வார்த்தவத் யதாபூதா அர்த்தா, நம்மளும் அதெல்லாம் மதிக்கிறோம். ஆனால் அதுக்கு அதுக்கு பின்னால் த காரணங்கள்லாம் சொல்கிறோம். ஏன் நான் இப்படி ஏக விக்கிரக உபா ஏகரூப உபாசனை பண்ணுறேன்னா என் மனசை பக்குவப்படுத்துறதுக்கு. அதனால தான் பிள்ளை, அதுக்கு தான் நம்ம ப்ரோக்ராம் வச்சுருக்கோம். பிள்ளையாரை மண்ணால் பிடிச்சி பூஜை பண்ணிவிட்டு பிள்ளையாரை என்ன பண்ணுறோம்? சந்தோஷமாக கரைச்சி விட்றோம். கரைச்சா தான் அடுத்த வருஷம் புது பிள்ளையார் இல்லையா? துர்கா பூஜை முடிஞ்சதுன்னா என்ன பண்ணுறது? எல்லாம் கொண்டு போய் துர்க்கையே கரைச்சி விட்றாங்க. அதுதான் நம்ம வந்து விக்கிரகத்தை, அதுதான் அதுக்கு பேர் சாஸ்திரத்தில் க்ஷணிக்கலிங்கம்னு பேர். க்ஷணிக்கலிங்கம்னு சொன்னால் அன்னன்னைக்கு சந்தனத்தில் பூஜை பண்ணுவான். சந்தனத்தை இப்படி சிவலிங்கம் மாதிரி பிடிப்பாங்க. பிடிச்சி வந்து எதில் வேணாலும் பண்ணலாம், மண்ணில் பண்ணலாம், சந்தனத்தில் பண்ணலாம், இப்படிலாம் கணக்கெல்லாம் இருக்குது. இந்த பிள்ளையாரை வெள்ளத்திலே பூஜை பண்ணுறது உண்டு தெரியுமோ? அச்சு வெள்ளம்லாம் வரும் அந்த காலத்தில். அந்த அச்சு வெள்ளத்தையே வச்சு அதுலேயே அஸ்மின் குடே என்ன விக்னேஸ்வரம் தியாயாமி ஆவாகயாமி. சரி, அவருக்கு நைவேத்தியம் பண்ணுறதுனா சைட்லேயே கிள்ளிடுன்ட்டான். ஆமாம், வெள்ளை பிள்ளையாருக்கு நைவேத்தியம் வெள்ளத்தை ஒரு ஓரமாக கிள்ளிப்பிடு, அவர் சாப்பிட்டுன்னு விடுவாருன்ட்டான். நம்ம ஆட்டிடியூடு. ஆ அதே மாதிரி மஞ்சளில் பிள்ளையாரை வச்சு பூஜை, சாணியில் பிள்ளையாரை வைக்கிறோம். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்? அது அதுக்கு காரணம் இருக்கான்னா நம்ம இன்வோக் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு சப்போர்ட் நமக்கு வேணும். அதுக்கப்புறம் வந்து அதை வந்து ரிமூவ் பண்ணிடணும். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோன்னா சென்டிமெண்ட் வேல்யூ வந்துடுது. இந்த பிள்ளையாரை நீங்கள் நதியில் போடணுங்கிறீங்களா, இவ்வளோ அழகாக பண்ணிவிட்டு, அழகாக இருந்தாலும் போட்டு தானும், நீ அழகாக இருந்தாலும் ஒரு நாள் செத்து தான் ஆகணும் இல்லையா? என்னவா இருந்தால் என்ன பிரயோஜனம், போய்த்தானே ஆகணும். சென்டிமெண்ட்டு, அதுக்கு பேர் தான் சென்டிமெண்டலிசம். சென்டிமெண்ட்டு வேறு, சென்டிமெண்டலிசம் வேறு. விட மாட்டேங்கிறது. ஏதோ கொஞ்ச நாளைக்கு சென்டிமெண்ட்டை வச்சுருக்க, அப்புறம் விட்டுடணும். அப்புறம் அந்த சென்டிமெண்ட்டை பிடிச்சிக்கிட்டே இருக்கிறது. நான் விடவே மாட்டேன், எங்கள் தாத்தாவோட பேனா இது, தொலைஞ்சதுன்னா எனக்கு சனியே பிடிச்ச மாதிரி தான் அப்படின்லாம் சொல்லி ரொம்ப அட்டாச்சாக இருக்குங்க பாருங்கள். அதெல்லாம் ஒரு காலம். இப்போல்லாம் அப்படிலாம் இல்லை. இப்போ காரெலாம் மாற்றிகிட்டே இருக்கணும். ஒரு காலத்தில் காருக்கெல்லாம் சென் சென்டிமெண்ட்டெல்லாம் உண்டு. நம்பரில் சென்டிமெண்ட்டு, காரில் சென்டிமெண்ட்டு. சில பேருக்கு வந்து கிளாஸுக்கு போகணும், மூணு மணிக்கா, மூணு மணிக்கு நல்ல நேரம் இல்லை, நான் கிளாஸுக்கெலாம் வரமாட்டேன், ஏன்னா சனி ஹோரை வச்சுங்க. சரி, ராகு காலம் யமகண்டம், இவங்க தான் தாமசம். அது கொஞ்சம் கொஞ்சமாக மெச்சூரிட்டி வர வேண்டாமோ, அதுலேயே இருக்கிறது. ஆக அதத்வார்த்தம் அல்பஞ்ச அதத்வார்த்தவத் அப்படின்னா என்ன அர்த்தம்னா தத்துவார்த்தம் இல்லை. தத்துவார்த்தவத்துன்னா கொஞ்சம் யோசித்து பார்த்தா ஒன்றும் அதில் ஒன்றும் இருக்காது, சாரம் இல்லாதது. அல்பஞ்ச அல்ப பலன்கிறார் சங்கராச்சாரியர். அல்ப விஷயத்வாத் அல்ப பலத்வாத்வா, அது அல்பமான விஷயம், ரொம்ப சாதாரணமாக இருக்கும், விடமாட்டாங்க. இந்த குழந்தைங்கள்லாம் விடாது இல்லையா, குழந்தைங்களுக்கெலாம் ரொம்ப சென்டிமெண்ட்டு, அது விடவே விடாது, பிடிச்சிக்கும். அது அது மெச்சூரிட்டி வந்தால் தானே விடும். அதுக்கப்புறம் வச்சு கல்யாணத்தன்னைக்கு பைய பொம்மையை தூக்கிட்டே போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இதை நான் வச்சுக்கிறதா இருந்தால் தான் உன்னை கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னா என்ன பண்ண முடியும்? அங்கே இதை தான் சொல்கிறார், அல்ப விஷயத்வாத். அதனால் அது தாமச ஞானம், ரொம்ப பிடிச்சிக்கிறது அப்படின்னு சொல்லி. இன்னொரு அர்த்தம் சொல்கிறேன், கொஞ்சம் கடினமானது. அதாவது அத்வைத ஞானம் சொல்லிட்டோம், ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் வேறு, ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் கிடையாது, பிரம்மன் ஒன்று தான் இருக்குங்கிறது அத்வைத சித்தாந்தம். ஜீவாத்மா பரமாத்மான்னு ரெண்டு பேதம் கிடையவே கிடையாது. ஜீவாத்மா பரமாத்மாங்கிறது ஜீவாத்மாவும் இல்லை. அதாவது சாஸ்திரம் சொன்னால் ஜீவ ஜீவ ஜீவபேதா, ஜட ஜட பேதா, ஜீவ ஜட பேதா, ஈஸ்வர ஜீவபேதா, அப்புறம் தானே பஞ்சபேதம். அதாவது ஜட ஜட பேதம், ஜீவ ஜீவபேதம், ஈஸ்வர ஜீவபேதம், ஈஸ்வர ஜடபேதம், ஜீவ ஜடபேதம், இப்படி அஞ்சு பேதம். அதுக்கு பேர் பஞ்சபேதவாதம்னு பேர். இது துவைத்திகள் பண்ணுகிறார்கள். ஆ இது பஞ்சபேதவாதம்னு பேர். நான் இன்னொன்று சேர்த்துருக்கேன் இதில், சாஸ்திரத்தில் இல்லை. ஈஸ்வர ஈஸ்வர பேதம், சிவனா விஷ்ணுவா. விஷ்ணுவிலையும் சில பேர் என்ன பண்ணுறான், பரமபதநாதனா பள்ளி கொண்டவனா. எங்கே போனாலும் நாங்கள் ப்ராப்ளம் க்ரியேட் பண்ணுவோம். ஆ ஜீவாத்மா ஜீவ ஜீவ பேத, ஈஸ்வர ஜீவ ஈஸ்வர ஜீவ பேத, இந்த இத்தனை பஞ்சபேதம் இருக்கே. ஆதிசங்கர சொல்கிறார், இந்த அத்தனை பேதமும் மாயா, பிரம்மைவ அபேதம் பிரம்மைவ சத்தியம். ஆதிசங்கர சொல்கிறார் இல்லை, அவர் லாஜிக்கலாக சொல்கிறார். ஸ்ருதி யுக்தி அனுபவ பிரமாணத்தினால் எய்ரிமே குருபி பூர்வம் பதவாக்கிய பிரமாணத்தா வியாக்கியாத்தா சர்வ வேதாந்தாக தான் நித்தியம் பிரணதோஸ்மியகம்.
அதில் ஸ்ருதி யுக்தி அனுபவபூர்வமாக சொல்கிறார். அதனால தான் இங்கே சொல்கிறாங்க அகைத்துக்கம் ஞானம் அதத்வார்த்தவத்து ஞானம். தத்துவார்த்தம் மாதிரி தெரியும், சொல்கிற போது என்னமோ மாதிரி இருக்கும், ஏதோ ஒரு ஹோல்டு பிடிச்சிக்கிற மாதிரி இருக்கும், ஆங்கர் மாதிரி. அப்புறம் ரொம்ப புத்தி யோசிச்சதுன்னா விட்டுருவோம். அதில் இருந்த வரைக்கும் என்னென்னா குறி நேரோவாக தான் இருப்போம். இந்த இஸ்கான் பீப்புளெலாம் ஆதிசங்கர மாயாவாதிம்பான். மாயாவாதி மாயாவாதினா எந்த ஆங்கிள்லன்னு பேச சொல்லவே மாட்டாங்க. அவங்களுக்கு அப்படி என்ன அது பிடிச்சுன்னு விட்டாங்க. அல்ப அல்ப விஷயம் அல் தாமசம் உதாகிருதம். சரி, ஆக சாத்விக ஞானம் ஓகே. இந்த ஜீவாத்மா பரமாத்மா பேதங்கிறது முக்காலத்துலேயும் கிடையாதுங்கிறது அத்வைத சித்தாந்தம். விசிஷ்டாத்வைதிகள் என்ன சொல்லுகிறார்கள்? ஜீவாத்மா பரமாத்மாவும் டோட்டலாக வேறையும் இல்லை, டோட்டலாக ஒன்றும் இல்லை. இதுக்கு பேர் பேதாபேதவாதம்னு பேர். பேதாபேதவாதம்னா அதுக்கு உதாரணம் எல்லா சாஸ்திரங்களையும் சைவ சித்தாந்தமாக இருக்கட்டும், விசிஷ்ட சிவ விஷ்ணுவை கும்பிடுற பேதாபேதவாதிகள், இந்த சிவனை கும்பிடுற பேதாபேதவாதிகள். சைவ சித்தாந்தத்துக்கும் விசிஷ்டாத்வைதத்துக்கும் பெரிய வித்தியாசம் ஒன்றும் கிடையாது. பூஜை முறைகள், பூஜை விருத்தி, தர்மசாஸ்திரம், அவங்க பூஜை கிரமங்களில் தான் வித்தியாசங்களே தவிர ஃபிலாசபி வந்து சேம். ஃபிலாசபியில் ஒன்றும் பெரிய வித்தியாசம் கிடையாது. இதுக்கு பேர் பேதாபேதவாதம்னு பேர். அப்போ இந்த பேதாபேதவாதத்தில் அதுக்கு எக்ஸாம்பிள் என்னென்னா, உடம்பில் இருக்கிற ஜீவன் தான் ஜீவனுக்கும் ஈஸ்வரனுக்கும் இருக்கிற சம்பந்தத்துக்கு பிரமாணம், உதாரணம், திருஷ்டாந்தம். இப்போ மமைவாம்சம்னா அவங்க வேறு விதமாக இன்டர்பிரட் பண்ணுவாங்க. அம்சஹா நம்ம அம்சஹா இவ அம்சஹான்னா அவன் அம்சஹா ஏவ மமைவாம்சோ ஜீவலோகே ஜீவபூத சனாதனஹா, பதினஞ்சாவது அத்தியாயத்தில் படித்தோம். அதுக்கு என்னென்னா, இப்போ உடம்புக்குள்ள ஜீவாத்மா ஒன்று தான் இருக்குது. இந்த ஜீவாத்மா உடம்பு முழுக்க வியாபிச்சிருக்கு. ஆனால் இந்த ஜீவாத்மா உடம்புக்கு வேறையாக இருக்குது. இதுதான் ஜீவாத்மாவுக்கு லட்சணம். ஏகா ஜீவஹா, அதாவது ஸ்தூல சூக்ஷ்ம சரீர வியாபி, ஸ்தூல சூக்ஷ்ம சரீர வத்திரிக்தா. ஸ்தூல சூக்ஷ்ம சரீர சரீரத்துக்கு வேறாக ஸ்தூல சூக்ஷ்ம சரீரத்தை வியாபித்து ஒருத்தன் இருக்கான். ஒன்றாய் உடனாய் வேறாய் ஒருவன்தான் இருக்கான். இந்த உடம்பு முழுக்க வியாபிச்சிருக்கான், இந்த உடம்புக்கு வேறாக இருக்கிறான். யார்? ஜீவாத்மா இந்த சரீரத்தில் இப்படி இருக்கான். அது மாதிரி பரமாத்மா ஜீவாத்மாவில் இருக்கார். எல்லா ஜீவாத்மாக்குள்ளேயும் ஒரே கடவுள் தான் இருக்கார், ஸ்ரீமன் நாராயணன். அது வந்து அப்ராக்கிருத்த ஒரு ரூபம்.
ராமன் இந்த நாமம் போட்டுருக்கிற சங்க சக்கர கதாதரன் இல்லை, அது ரூமம், வெளியில் இருக்கிற ஃபார்ம். இது தத்துவம், பரமார்த்த தத்துவம். ஆகையினால இது வந்து எல்லா ஜீவாத்மாக்கள்லையும் ஒரே பரமாத்மா எல்லா ஜீவாத்மாவையும் வியாபித்து எல்லா ஜீவாத்மாவுக்கும் வேறையாக இருக்கார். ஆக ஜீவா பரமாத்மாவை விட்டு ஜீவாத்மா பிரியாது, ஜீவாத்மா விட்டு பரமாத்மா பிரியாது. ஆனால் ஜீவாத்மா பரமாத்மா இல்லை, பரமாத்மா ஜீவாத்மா இல்லை. புரிஞ்சு கொடுத்தா? நம்ம நம்ம சித்தாந்தம் மறந்து போயிடக்கூடாது. நம்ம சித்தாந்தம் என்னது? முடிச்சுடுங்கோன்னா. நம்ம சித்தாந்தம் கடல், அலைகள், தண்ணீர். ஆ நம்ம என்ன சொன்னோம்? ஜீவாத்மாவும் கிடையாது, பரமாத்மாவும் கிடையாது. பிரம்மைவ சத்தியம். பரமாத்மா மித்யா, ஜீவாத்மா மித்யா, ஜகத் மித்யா, சம்சாரா மித்யா. துவைத சித்தாந்தம் என்ன சொல்கிறதுன்னா, எவ்வளவு முடியுமோ பிரித்து பிரித்து பாருங்கிறான். புரியுறதா? எல்லா பிரிச்சிருக்கிறதெல்லாம் ஒன்று கூட உண்மை இல்லைன்னு நம்ம சொல்கிறோம். அவ சொல்கிறான், நீ இன்னும் சட்டில் சட்டிலாக அணு அணுவாக பிரிச்சுட்டே போங்கிறான். பிரிக்கிறதா துவைத்தந்தான் பரமசத்தியம். துவைத்தந்தான் இருந்தது, துவைத்தந்தான் இருக்குது, துவைத்தந்தான் இருக்க போகிறது. அத்வைதங்கிறதெல்லாம் கல்பனா மாத்திரம். அத்வைதங்கிறது அவங்களுக்கு அசத்தியம், மித்யா கூட இல்லை. துவைத சித்தாந்திகளுக்கு அத்வைதம் அசத்தியம், கிடையவே கிடையாது. துவைதந்தான் பாரமார்த்திக சத்தியம். அவர்கள் விசிஷ்டாத்வைதிகளையும் நெகேட் பண்ணுறாங்க. யார் சொன்னா பரமாத்மா வந்து ஜீவாத்மாக்குள்ளேயே இருக்கான்னு? ஜீவாத்மா பின்னஹா பரமாத்மா. அவர் வைகுண்டத்தில் தான் இருப்பார். அவருக்கு நிறைய பவர்ஸ் எல்லாம் இருக்குது. அந்த பவர்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி நம்மளையெல்லாம் இங்கே உட்காத்தி வச்சுருக்கார். நம்ம அவருக்கு காலமுறையும் சாயங்காலமும் பூஜையெல்லாம் பண்ணி நைவேத்தியம் பண்ணி பக்தி பண்ணிகிட்டே இருக்க வேண்டிதான். பாகவத பாராயணம் பண்ணிகிட்டே இருந்தால் கடைசியில் செத்து போனப்புறம் அவர் லோகத்தில் போய் அவர்கிட்ட சேவை பண்ணிவிட்டு ஆனந்தமாக இருக்கலாம். கவலையே இல்லை, சௌரியமாக போச்சு. ஆக அந்த ஞானம் அதுதான் பிடிவாதம் படிக்கிறது. இவங்களுக்கு துவைத சித்தாந்தம் பண்ணுறதை விட அத்வைதிகளை கண்டனம் பண்ணுறதுல இருக்கிற ஆனந்தம் தான் அதிகம். போயிட்டு போட்டும், நான் அதெல்லாம் ரொம்ப பேசலை. அது கர்நாடகா சமாச்சாரம், நம்ம ஊருக்கு இன்னும் வரல.
அங்கே நிறைய நடக்கிறது. ஸ்மார்த்த பிராமணன்லாம் போய் விபூதி வைக்கிறவனெல்லாம் விபூதி வைக்கப்படாதுன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அது ஒரு குரூப் வேலை பண்ணிகிட்டு இருக்கு நிறைய. விபூதி வைக்கிறவன்லாம் விபூதி வைக்கப்படாது, கோபிச்சந்தனம் தான் வைக்கணும். எங் அங்கேயும் கன்வர்ஷன்லாம் நடக்கிறது, பெரிய அளவில் நடக்கிறது பிராமின் கம்யூனிட்டிக்குள்ளே. ஆ இங்கே என்னடான்னா மயிலாப்பூரில் வந்து இவன் வந்து இயேசுவை கும்பிடுங்கிறான், அங்கே கிருஷ்ணனை கும்பிடுங்கிறான். கடைசியில் இவன் என்ன பண்ண போகிறான் தெரியுமா? அமெரிக்காவுக்கு போய்டுறேன், எனக்கு ஒன்றுமே வேண்டான்னு போகிறான். ஆளை ஆளை விடுங்கோப்பா, நான் அங்கேயோ போயிடுறேன், நீங்கள் போடுற சண்டையில் இந்த சாத்திர குழப்பம் சண்டையில் எங்களால் நிம்மதியாக இருக்க முடியல. நான் எதுக்கு சொல்கிறேன், அப்போனா வேணுமா வேண்டாமா சுவாமினா? நீங்கள் பாருங்க, நீங்கள் அதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு. இப்போ நேற்றுக்கு நான் ஒரு அதான் சொன்னேனே, அதுக்கு வந்து ஃபார்வேர்டு எழுதுறதுக்கு நான் சிம்பிளாக ஒன்று எழுதினேன். இந்த புஸ்தகத்துக்கு மூணு மதமும் எழுதியிருக்காங்க இல்லையா, அதில் வந்து இந்த பிரம்மசூத்திரம் எதுனால் வந்தது, உபனிஷத்துக்கினுடைய தாத்பரியத்தை விளக்கிறதுக்காக வியாச பகவான் சூத்திரங்களை இயற்றினார். அதுக்கு ஒரு ஒரு ஆச்சாரியரும் அவங்கவுங்க சித்தாந்தத்தை உபதேசம் பண்ணி இருக்கிறார்கள். அதுக்கு அர்த்தம் இந்த சூத்திரார்த்தங்களை சொல்கிற போது அவங்கவுங்க அபிப்பிராயம் மாறி இருக்குது. இது ஒரு நல்ல மனன கிரந்தம். இதை படி இதை முமுட்சுக்கள் இந்த மனன கிரந்தத்தை படித்து யார் யாருக்கு எப்படி மனம் ஒப்புகிறதோ அப்படி இப்படி குரு சாஸ்திர ஈஸ்வர பக்தியோடு அனுஷ்டானம் பண்ணி கிருதார்த்தர்களாக வேண்டும் என்று குரு சரணாரவிந்தத்தை பிரார்த்தனை பண்ணி உங்களை எல்லாம் ஆசீர்வாதம் பண்ணுறேன் அப்படின்னு எழுதி முடிச்சுட்டேன். அவ்வளோதான். எழுதணுமே, யாரும் தப்பாகவும் நினச்சிக்கப்படாது, ஆனால் விஷயத்தையும் சொல்லணும். எழுதி முடிச்சாச்சு. இப்போ நமக்கு இங்கே என்ன தெரிஞ்சதுன்னா மூணாக புரிச்சுங்கோ. சாத்விக ஜானம் என்னது? அத்வைத ஜானம். ராஜச ஜானம் விசிஷ்டாத்வைத ஜானம். தாமச ஜானம் துவைத்த ஜானம். எல்லாருக்கும் ஒரு க்யூரியஸ் வரும், அவங்களாம் இதுக்கு எப்படி இன்டர்பிரட் பண்ணுவாங்க வருமே. நான் இப்போல்லாம் சொல்ல மாட்டேன். ஆத்ம வித்யா அதெல்லாம் சொன்னால் பெரிய டாபிக், ஏற்கனவே டைம் ஆகிட்டுருக்கு, சொல்கிறேன். அடுத்த ஸ்லோகம் கர்மத்தை சொல்ல போகிற. இப்போ ஞானம் மூணாக பிரிக்கப்பட்டது. அத்வைத ஜானம் சாத்விகம் ஞானம், அதாவது அபேத ஜானம் சாத்விகம் ஞானம், பேதாபேத ஜானம் ராஜசம் ஞானம், பேத ஜானம் தாமசம் ஞானம். சிம்பிளாக சொன்னான். ஆ வேற்றுமை உண்மை அல்ல என்கின்ற அறிவு ஒற்றுமையே உண்மை, வேற்றுமை என்பது மாயத்தோற்றம் என்கின்ற அறிவு சாத்விக ஞானம். வேற்றுமையும் உண்மை ஒற்றுமையும் உண்மை என்கின்ற ஞானம் ராஜசம் ஞானம். வேற்றுமைதான் உண்மை என்பது, ஒற்றுமை என்பது கிடையவே கிடையாது, வேற்றுமைதான் உண்மை என்பது தாமசம் ஞானம்.
அப்படி புரிஞ்சுக்கணும். இனி கர்மத்தை பற்றி சொல்ல போகிறார்.